இன்றைக்கி நம்ம வீட்டிலே milk cake எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த மில்க் கேக்கு செய்கிறதுக்கு அதிகமான பொருட்களே தேவைப்படாதுங்க. ரொம்ப ஈஸியாக இந்த மில்க் கேக்கு நீங்களே வீட்டில் செய்யலாம். இதோட டேஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். Hello friends, welcome to Samayal Delight. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நீங்கள் இன்னும் Samayal delight சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இந்த milk cake செய்கிறதுக்காக ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. இதில் வந்து ரெண்டு லிட்டர் அளவுக்கு பசும்பால் நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் பாக்கெட் பாலை கூட பயன்படுத்திக்கோங்க. இந்த மாதிரி மில்க் கேக்கு செய்யும்போது அகலமான பாத்திரத்தை நீங்கள் பயன்படுத்தி பாலை காய வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு பால் பொங்கி வரும்போது வெளியில் சிந்தாமல் இருக்கும். இப்போ பால் நல்லா கொதி வந்துருச்சு பாருங்கள். இந்த பால் கொதி வந்ததுமே கரண்டி வச்சு இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுத்துட்டே இருங்க. அப்போ தான் உங்களுக்கு பால் வெளியில் சிந்தாமல் இருக்கும். இந்த பால் இப்போ நல்லா வத்தி வரட்டும். அது வரைக்குமே நீங்கள் ஸ்டவ்வை மீடியமாக வச்சு இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுத்துட்டே இருங்க. இந்த அளவுக்கு பால் நல்லா வத்தி வரணும். நான் எடுத்திருந்த ரெண்டு லிட்டர் பால் இப்போ அரை லிட்டர் பால் அளவுக்கு வத்தி வந்துருச்சு பாருங்க. இந்த ஸ்டேஜில் அரை ஸ்பூன் அளவுக்கு வினிகர் சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட வினிகர் இல்லைன்னா எலும்பிச்சை சாறு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுத்துருங்க. இந்த பாலில் நீங்கள் வினிகர் சேர்த்து இந்த மாதிரி கலந்து கொடுக்கும்போது உங்களுக்கு பால் நல்லா திரி திரியாக ஆக ஆரம்பிச்சிரும். அது வரைக்குமே இந்த மாதிரி நல்லா கரண்டியை வச்சு கலந்து கொடுத்துட்டே இருங்க. இதுக்கப்புறம் இந்த பால் நல்லா வத்தி வரட்டும். இந்த பாத்திரத்தோட ஓரத்துல பால் படியாத அளவுக்கு இந்த மாதிரி கரண்டி வச்சு எடுத்து விட்டுட்டே இருங்க. இப்படி செய்யும்போது உங்களுக்கு கொஞ்சம் கூட பால் வேஸ்ட் ஆகாது. இப்ப பாருங்க, வினிகர் சேர்த்ததுமே இந்த பால் எந்த அளவுக்கு நல்லா திரி திரியா வர ஆரம்பிச்சிருச்சுன்னு. இந்த ஸ்டேஜில் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இந்த சர்க்கரையோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா இரநூறு கிராம் அளவுக்கு நான் சர்க்கரை சேர்த்திருக்கேன். உங்களுக்கு நல்லா தித்திப்பா வேணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க கூடுதலா கால் கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. எனக்கு வந்து இந்த இனிப்பு கரெக்டா இருந்துச்சு. நீங்கள் பாலில் சர்க்கரை சேர்த்ததுமே உங்களுக்கு தண்ணி விட்ட மாதிரி இருக்கும். இந்த சர்க்கரையை நல்லா கலந்து கொடுத்துட்டு அந்த தண்ணியுமே நல்லா ஓரளவுக்கு வத்தி வரட்டும். இதுக்கப்புறம் அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுங்க. இந்த சர்க்கரையில் உள்ள தண்ணியெல்லாம் நல்லா வத்தி வரட்டும். அதுக்கப்புறம் கடைசியாக ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இந்த பால் கேக் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். அதிகமான செலவே ஆகாதுங்க. ரொம்ப ஈஸியாக நீங்கள் இந்த பால் கேக்கை வீட்டில் செஞ்சிடலாம். இப்போ இந்த பாலில் உள்ள தண்ணியெல்லாம் நல்லா வத்தி வந்ததுமே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு இந்த பால் கேக்கை நல்லா இந்த மாதிரி கலந்து கொடுங்க. இந்த பால் கேக்கை இந்த மாதிரி கலந்து விடும்போதே உங்களுக்கு தெரியும், பாத்திரத்தில் கொஞ்சம் கூட ஈரப்பசமே இல்லை பாருங்க. இந்த பால் கேக்கு இந்த அளவுக்கு நல்லா திக்காக வந்ததுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு சூடோடு இருக்கும்போதே இந்த மாதிரி ஒரு டிஃபன் பாக்ஸில் நீங்கள் நெய் தடவிட்டு இது எல்லா பால் கேக்கையும் உள்ளே சேர்த்துருங்க.
இந்த மாதிரி நீங்கள் பால் கேக்கை சேர்த்துட்டு மூடி போட்டு வச்சுட்டு ஒரு மணி நேரம் கழித்து நீங்கள் ஓப்பன் பண்ணி எடுத்தீங்கன்னா இந்த பால் கேக்கோட கலர் சேஞ்ச் ஆகி பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அப்படி வேண்டான்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பால் கேக்கு செஞ்சதுமே உடனே எடுத்து சாப்பிட்லாம். கொஞ்சம் கூட உங்களுக்கு டேஸ்ட்டு மாறாது. இப்படி நீங்கள் சூடோடு இருக்கும்போது டிஃபன் பாக்ஸில் எடுத்து மூடி போட்டு வச்சுட்டு ஒரு மணி நேரம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த பால் கேக்கில் உள்ளே ஒரு கலராகவும் வெளியில் பார்க்குறதுக்கு ஒரு கலராகவும் பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ இந்த பால் கேக்கு ஒரு மணி நேரம் கழித்து நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இந்த பால் கேக்கோட கலர் எந்த அளவுக்கு நல்லா சேஞ்ச் ஆயிருக்குன்னு பாருங்க. இப்போ பால் கேக்கை வெளியில எடுக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு கத்தினால ஓரங்களை எடுத்து விட்டுருங்க. இப்படி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு பால் கேக்கு கொஞ்சம் கூட பாத்திரத்தில் ஒட்டாமல் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். இப்போ பால் கேக்கை இப்படியே ஒரு தட்டில் இந்த மாதிரி நல்லா கமுத்தி விட்டுருங்க. இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கூட ஒட்டாதுங்க. இப்போ பாருங்க, இந்த பால் கேக்கு பார்க்குறதுக்கு எவ்வளோ ஒரு அழகாக ரொம்பவே சூப்பராக இருக்குது பாருங்க. இப்போ நான் ஒரு ஸ்பூனில் எடுத்து காட்டுறேன். உங்களுக்கு பால் கேக்கு வெளியில் பார்க்குறதுக்கு ஒரு கலராகவும் உள்ளுக்குள்ளே ஒரு கலராகவும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி பால் கேக்கு நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்க எல்லாருக்குமே செஞ்சு கொடுங்க. ஆசையாக விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Samayal delight சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.